வணக்கம். தினோ யூடியூப் சேனலுக்கு தங்களை இனிதே வரவேற்கிறோம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை வணங்கி வாழ்த்துகிறேன்.
அன்பு நேயர்களே, சித்திரை மாதத்தில் வரும் சித்ரா பௌர்ணமி மிக சிறப்பு வாய்ந்த சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நாம் பூஜைகளை எப்படியெல்லாம் வழிபட போகிறோம்னு அதை பார்ப்போம், சரிங்களா? இந்த நடப்பாண்டில் சித்ரா பௌர்ணமி நாளை வருது. இதை வந்து நம்ம ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடலாம் சித்ரா பௌர்ணமியை. இதை நம்ம கோயிலை போய் தான் கும்பிடணுமே கிடையாது. நம்ம வீட்டில் இருந்தும் சித்ரா பௌர்ணமி கும்பிடலாம். வீட்டில் சிரத்தையுடன் செய்யப்படும் பூஜையால் வீட்டில் இதுவரை இருந்த கடன் தொழிலிருந்தும் பண கஷ்டத்திலிருந்தும் மீள்வீர்கள் என பெரியவங்க சொல்லுவாங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அன்னைக்கு எல்லோரும் சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு வைபவம். வைபவம்னாலே நம்ம ஒரு கொண்டாட்டம் கோலாகலமாக நம்ம எடுத்துக்கிடுவோம்ல, அந்த மாதிரி இந்த நாளில் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. கோயிலினுள் சக்தி சித்திரை மாதத்தில் பௌர்ணமி நாளில் இன்னும் வீறு கொண்டு வெளிப்படாத சக்தி என்பது நம் முன்னோர்களுக்குரிய ஐதீகம். ஆகவே அந்த நாளில் கோயிலுக்கு செல்லும்போது நல்ல அதிர்வலைகள் நம் மீது பட்டு நம்ம வாழ்வில் செம்முற செய்யும் என்பது நம்பிக்கை. கோயிலுக்கு தான் நம்ம போக முடியாட்டா நம்ம வீட்டிலே இருந்து பூஜை அறையிலே கோயிலாக நினைத்து நாம் பூஜை வழிபாடுகளும் செய்யலாம். இப்போ மற்ற நாட்களை விட சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வீட்டில் செய்யப்படும் நம்ம பூஜைக்கு பன்மடங்கு, அதாவது நம்ம தினந்தோறும் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ எப்படியெல்லாம் நமக்கு ஒரு அருள் கிடைக்கு, சக்தி கிடைக்குமோ அது இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம கும்பிடும்போது அதுக்கு வந்து ஒரு பல வீரியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சித்திரை மாதத்தில் இருக்க சிறப்பு வந்து அதிகம், ரொம்ப ரொம்ப இருக்குது சித்திரை மாதத்தில். இப்போ சித்திரையை திங்கள் விழா என்பது சூரியன் நகர நிலையை கொண்டு தமிழர்களால் கொண்டாடப்படும் ஒரு நாளாகும். சித்திரை மாதம் வசந்த காலத்தின் தொடக்கம் என்பதால் செடி கொடிகள் பூத்து குலுங்குகின்ற காலமாக அமையுது. இப்போ சித்ரா பௌர்ணமி அன்று அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து விடுங்க. முதல் நாளே இல்லத்தை துடைப்பதால் கூட்டி சுத்தமாக்கி தண்ணீர் விட்டு நன்றாக துடைத்து விடணும். அதே போல் பூஜை அறையில் உள்ள சுவாமி படங்களை துடைத்து வைத்திருக்கணும். பிறகு சுவாமி படங்களுக்கு சந்தனம் குங்குமம் பூசணும். தொடுத்து வச்சிருக்க நம்ம மாலைகளை அலங்கரிக்கணும். சித்ரா பௌர்ணமி நாளில் உங்கள் குலதெய்வத்தை வணங்குங்க. அதே போல் உங்கள் இஷ்ட தெய்வத்தை உகந்த மலர்களை கொண்டு அலங்கரிக்கணும். சித்ரா பௌர்ணமிக்கான சிறப்பான மலர்கள் மலர்களை கொண்டு அலங்கரிக்கணும். அடுத்து வீட்டு தெய்வம் என்பார்கள். அதாவது வீட்டில் எவரேனும் கடந்த தலைமுறையில் கன்னி பெண்ணாகவோ கர்ப்பிணியாகவோ உயிர்ந்த இழந்திருப்பாங்க. அவங்க தான் நம்ம குலதெய்வம். குலதெய்வத்துக்கு மேலே ஒரு படியாக நம்ம வீட்டு தெய்வம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி உள்ளவங்க இருந்தாங்கன்னா அவங்க படம் இருந்தால் அந்த படத்துக்கும் சந்தனம் குங்குமம் நீங்கள் இட்டு அன்றைக்கி அவங்கள மலங்கராக அலங்கரிக்கணும். குலதெய்வத்தை இஷ்ட தெய்வம், வீட்டு தெய்வம் ஆகிய தெய்வங்களெல்லாம் வழிபாடு செய்வதுதான் சித்ரா பௌர்ணமி நாளில் மிக முக்கியமான வழிபாடு. நல்லா புரிஞ்சுக்கோங்க தெய்வம்.
சித்ரா பௌர்ணமிக்கு நம்ம குலதெய்வத்தையும் நம்ம வீட்டில் என்னென்ன சாமி படங்கள்லாம் வச்சுருக்கோமோ அத்தனையும் அதோடு சேர்த்து நம் முன்னோர்கள், அதாவது நம்ம வீட்டில் தெய்வமாக இருப்பாங்கல்ல, ஆ அவங்கள அவங்களையும் சேர்த்து வச்சு அவங்களோட புகைப்படங்களில் வச்சு பொட்டெல்லாம் வச்சு அலங்கரித்து நம்ம அன்றைக்கி வழிபடணும். அது சிறப்பான வழிபாடு. எனவே இந்த நாளை மறக்காமல் விளக்கேற்றி இந்த தெய்வத்தை வழிபடுங்க. காலையில் வழிபாட்டின போது சக்கரை பொங்கல், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் ஏன்னா நெய்வேத்தியம்லாம் செய்துக்கலாம். காகத்துக்கு உணவிடணும். ஏன்னா முன்னோர்களை கும்பிடுறோம் பார்த்தீங்களா, முன்னோர்களுக்கு கும்பிட்டாலே நம்ம காகத்துக்கு கண்டிப்பாக உணவிடணும். சாதாரணமாகவே நம்ம காகத்துக்கு உணவிட்டாலே நம்ம முன்னோர்களுக்கு உணவிட்டதற்கு சம சமம். அப்போ இந்த சிறப்பான நாளில் கண்டிப்பாக நம்ம காகத்துக்கு உணவு வைக்கணும். மறக்காமல் ஒரு ஒருவரும் இந்த வழிபாடுல செய்யும்போது தவறாமல் இந்த நீங்கள் இந்த உணவை வச்சு வாங்க. சரிங்களா? ஏதாவது ஒரு சாதம். அதே போல் மாலையில் பூச்சை அறையில் விளக்கேற்றணும். வீட்டு வாசலில் இரண்டு அகல விளக்குகள் கொண்டு விளக்கேற்றுங்க. மீண்டும் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், வீட்டு தெய்வங்களுக்கு தீபதூப ஆராதனை செய்யுங்க. முடிந்தால் குடும்பத்தார் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையில் இன்னைக்கு ஈடுபட்டால் சிறப்பாக, இன்னும் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? மாலையில் பூஜையில் பயறு வகைகள் கொண்டு சுண்டல் மற்றும் கேசரி, சக்கரை பொங்கல், அவல், பாயாசம் என ஏதேனும் ஒன்றை கொண்டு நைவேத்தியம் செய்து அக்கம் பக்கத்தாருக்கும் வழங்குங்க. அப்படியே வீட்டு வாசல் இருந்தபடி சந்திர தரிசனம் செய்யுங்கள். முழுமையான சந்திர தரிசனம் செய்யணும். சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு சிறப்பாக சந்திரன் தரிசனம் நமக்கு கிடைக்கும். நான் நார்மலாக பார்க்கும்போது அன்னைக்கு அந்த சந் சந்திரனை பார்த்து நம்ம வழிபடுவது மிக மிக நல்லது. மனதார நம்ம சந்திர பகவானோட வேண்டிக் கொள்ளணும். முக்கியமாக சித்திரை பௌர்ணமி தினத்தன்னு இயலாதவர்களுக்கு தயிர் சாதம் அல்லது எலுமிச்சை சாதம் அன்னதானமாக வழங்கணும். வீட்டில் இதுவரை தரித்த நிலம் மாறும். இல்லத்தில் இதுவரை இருந்த சண்டை சச்சரவெல்லாம் போய் மகிழ்ச்சியும் குதூகலமும் கூடிக்கொள்ளும். இப்போ சித்ரா பௌர்ணமி சிறப்புன்னு பார்த்தோம்னா, சித்திரையில் வரும் சித்திர பௌர்ணமி மற்ற பௌர்ணமி தினங்களை காட்டிலும் சிறப்பாக சிறப்பு வாய்ந்தது. சரிங்களா? உலகில் உள்ள அனைத்து சித்தர்களும் சித்ரா பௌர்ணமி என்று திருவண்ணாமலைக்கு வருவது நம்பிக்கை. திருவண்ணாமலையில் இந்த நாளில் கிரிவலம் செஞ்சோம்னா அண்ணாமலையோட அருளும் சித்தரோட அருளும் சேர்ந்து நமக்கு கிடைக்கும். சித்ரா பௌர்ணமி தினத்தில் சித்திரகுப்தனை வழிபடுவதால் நீண்ட ஆயுளும் நோய் நொடி இல்லாத வாழ்வும் கிடைக்கும். சரிங்களா? மேலும் இந்த நாளில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபடுவது பித்ருதோஷங்களை, சாபங்கள் போன்றவற்றை நீங்கி வாழ்வு சிறக்கும். நம்ம முன்னோர்களை இது வரைக்கும் கும்பிடாமல் இருந்தோம்னா இந்த நாளில் கும்பிட்டோம்னா அவர்களோட சாபமும் நீங்கி, சாபம் மட்டும் நீங்க இல்லாமல் அவரோட ஆசையும் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போ சித்ரா பௌர்ணமி தினத்தன்று கடலில் புனித நீராடினால் சித்தர்களின் ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்போ நம்ம ஒரு ஆலயத்துக்கும் செல்லணும். சித்ரா பௌர்ணமி சாமியும் கும்பிடணும்னா திருச்செந்தூர் போன்ற திருத்தலங்களுக்கு போய் வருவது மிக நல்லது.
இதுபோல் நான் சொன்ன வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றி ஒவ்வொருத்தரும் தொடர்ந்து சித்ரா பௌர்ணமிக்கு கும்பிட்டுவாங்க. எல்லா மாதத்தில் எல்லா மாதமும் சித்ரா பௌர்ணமி வரும். ஆனால் ஆண்டுக்கு ஒரு முறை தான் சித்ரா பௌர்ணமி வரும். நீங்கள் மாதம் மாதம் கும்பிட்டாலும் இந்த ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக நான் சொன்ன வழிமுறைகளால் வழிபடுவதனால தெய்வத்தோட ஆசீர்வாதம் நம்ம குடும்பத்துக்கும் நமக்கும் அந்த ஆண்டு முழுவதும் கிடைக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நிம்மதியாக வாழ முடியும். சரிங்களா? சித்ரா பௌர்ணமி அனைவரின் இல்லங்களையும் உள்ளங்களையும் இருள் நீங்கி இன்பம் எனும் ஒளி மலர்ந்திட என் அன்பு வாழ்த்துக்கள்.
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.